பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யூதர்களாகவோ அல்லது கிறிஸ்தவர்களாகவோ இருப்போரைத் தவிர வேற எவரும் சொர்க்கம் செல்லவே மாட்டார்கள் என்று வேதமுடையோர் கூறுகின்றனர். இது அவர்களின் கற்பனையே ஆகும். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்கள் ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என்று நபியை கேட்பீராக. அவர்களின் உள்ளங்களில் உள்ள குரோதத்தை அகற்றி விடுவோம். அவர்களுக்கு கீழே ஆறுகள் ஓடும். இதற்கான நேர்வழியை நமக்கு காட்டிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் எங்களை நேர்வழியில் செலுத்தியிருக்காவிட்டால் நாங்கள் நேர்வழியை அடைந்திருக்க மாட்டோம். எங்கள் இறைவனின் தூதர்கள் சத்தியத்தையே கொண்டு வந்தனர் என்று அவர்கள் கூறுவர். நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்காக உங்களுக்கு உடைமையாக்கப்பட்டுள்ள சொர்க்கம் இதுதான் என அவர்கள் அழைக்கப்படுவார்கள். இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்பதற்கு ஈடாக அவர்களின் உயிர்களையும் செல்வங்களையும் அவர்களிடமிருந்து அல்லாஹ் விலைக்கு வாங்கிக் கொண்டான். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுகிறார்கள், கொல்கிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். இது தௌராத்திலும் இன்ஜீலிலும் குர்ஆனிலும் அவன் தன் மீது கடமையாக்கிக் கொண்ட உண்மையான வாக்குறுதியாகும். அல்லாஹ்வை விட தனது வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றுபவன் யார்? எனவே நீங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்ட உங்களின் இவ்வியாபாரத்தின் மூலம் மகிழ்ச்சி அடையுங்கள். இதுவே மகத்தான வெற்றியாகும். இரையச்சமுடையோருக்கு அருகில் சொர்க்கம் கொண்டு வரப்படும். நாம் யாருக்கு சொர்க்கம் எனும் அழகிய வாக்குறுதி அளித்து அதை அடையவிருக்கின்றாரோ அவர் நாம் இவ்வுலக வாழ்வின் வசதிகளை அளித்து பின்னர் மறுமை நாளில் நரகத்திற்கு கொண்டு வரப்படுபவனை போன்றவரா? நீங்கள் செய்து கொண்டிருந்த நல்லவற்றுக்காக உங்களுக்கு உடைமையாக்கப்பட்டுள்ள சொர்க்கம் இதுதான். இரையச்சமுடையோருக்காக சொர்க்கம் அருகில் கொண்டு வரப்படும், அது தூரமாக இருக்காது. அங்குதான் நல்லோரின் இருப்பிடமாகிய சொர்க்கம் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.